இங்க வாங்க தாசில்தார், இந்த வீட்டுல குடியிருக்காங்க, நீங்க சொல்லுங்க எனக்கு. ஒரு பாத்திரம் கிடையாது, பண்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாது உங்களால. விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட்லாம் வந்து உள்ள வந்து பாருங்க. இது சமைக்கிற வீடுன்னு எனக்கு சொல்லுங்க. உள்ள ஒரு பர்னிச்சர் இருக்கா? உள்ள வந்து பாருங்க, இது குடியிருக்கிற வீடா? எல்லாமே தெரியும் விஏஓக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட். ஒரு தாசில்தாருக்கு அவ்வளவு பிஸியா இருக்கீங்களாமா? நான் ஒரு மாவட்ட collector, நான் வந்து ஒவ்வொரு வீடா உள்ள திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட் தாசில்தார்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா? உள்ள திறந்து உங்களால பார்க்க முடியாதா? இந்த வீடை பார்த்தா குடியிருக்கிற வீடு மாதிரி தெரியுதா? ஒரு பாத்திரம் கிடையாது, ஒரு பக்கெட் கிடையாது, மக்கு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வர்றீங்க, நீங்க நினைச்சீங்க நான் வாசல்ல அப்படியே படம் பார்த்துட்டு போயிடுவோம். எல்லாம் பொய் சொல்றாங்க, அவ்வளவு பேரும் பொய். இது யார் வீடு? எங்க அவங்க எங்க?
திருச்செங்கோட்டில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்ட போது வீடுகளில் யாரும் இல்லாமல் காலியாக உள்ள வீடுகளுக்கு எப்படி பட்டா கொடுக்க முடியும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா அதிகாரிகளை கண்டித்து அனைவரையும் சஸ்பெண்ட் செய்ய போகிறேன் என கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. namakkal மாவட்டத்தில் திருச்செங்கோடு, ராசிபுரம், namakkal உள்ளிட்ட மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் 5 வருடங்களுக்கு மேல் குடியிருந்து வரும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கு முதல் கட்டமாக 1189 வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் நேற்று ராசிபுரத்தில் ஆய்வை முடித்த நிலையில் இன்று திருச்செங்கோட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஆய்வு மேற்கொண்டார். திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் சுமார் 252 வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு பட்டா வழங்க உள்ளதாகவும் முதற்கட்டமாக திருச்செங்கோடு நகராட்சி 25வது வார்டு பகுதியில் இன்று ஆய்வு செய்தனர். அப்போது வேட்டப்பாறை என்னும் இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஒவ்வொரு வீடாக சென்று அவர்களது குடும்ப அட்டை, ஆதார் கார்டு உள்ளிட்டவைகளை ஆய்வு மேற்கொண்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எவ்வளவு நாட்களாக குடியிருந்து வருகிறீர்கள் என நேரடியாக விசாரணையில் ஈடுபட்டார். பல வீடுகளில் மக்கள் இல்லாமல் வீடு பூட்டியும் குடியிருக்கும் அடையாளம் இல்லாமல் இருந்ததால் கடுமையாக கோவப்பட்ட மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டீர்களா இல்லையா? பெரும்பாலும் வீடுகளில் மக்கள் குடியில்லாமல் வேறு முகவரியில் குடியிருந்து வருகின்றனர். இந்த முகவரியில் இல்லாதவர்களுக்கு எப்படி பட்டா வழங்க முடியும்? இதை ஏன் நீங்கள் இவ்வளவு கவனம் இல்லாமல் செயல்பட்டு வருகிறீர்கள் என கடுமையாக கோவப்பட்டார். அப்பொழுது அதிகாரிகள் பதில் சொல்ல முடியாமல் திணறினர். வருவாய் கோட்டாட்சியர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டாரா இல்லையா என பட்டாட்சியரிடம் கேட்டார் collector. உங்கள் அனைவரையுமே சஸ்பெண்ட் தான் செய்ய வேண்டும், முறையான பதில் எதுவும் வழங்கப்படவில்லை. collector என்றால் காரில் வந்து இறங்கி ரோட்டில் நின்று பார்த்துவிட்டு செல்வேன் என்று நினைத்தீர்களா என அதிகாரிகளை விளாசி எடுத்தார். நாளையும் வருவேன், வீடுகளில் யாரும் இல்லை என்றால் பட்டா வழங்க மாட்டேன் என கடுமையாக எச்சரித்தார் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஒண்ணுமே குடியே இருக்கலையே, சும்மா வீடுக்கு பட்டா குடுக்குறீங்கன்னு தான் அவர் எடுத்திருக்காரு. ஒரு ஏப்பா இங்க வாங்க தாசில்தார், இந்த வீட்டுல குடியிருக்காங்க நீங்க சொல்லுங்க எனக்கு. ஒரு பாத்திரம் கிடையாது, பண்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
உள்ள வேலை செஞ்சு
ஏன் ஒரு தாசில்தாருக்கு உள்ள வந்து பார்க்க முடியாதா? இது
சமையல் பண்ணுறாங்க.
உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா உங்களால?
இல்லைங்க, சமையல் பண்ணிட்டாங்க.
சும்மா இல்லையா? நானும் எத்தனை வீடு பார்த்துட்டு தானே வர்றேன், எனக்கு தெரியாதா? சமைக்கிற வீடு சமைக்காத வீடு எனக்கு தெரியாதா?
அதனால
இப்ப எங்க இருக்கீங்க? இப்போ உண்மையிலே எங்க குடியிருக்கிறீங்க?
இங்கே தான் இருக்கிறோம்.
இந்த வீட்டுல விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட்லாம் வந்து உள்ள வந்து பாருங்க. இது சமைக்கிற வீடுன்னு எனக்கு சொல்லுங்க. உள்ள ஒரு பர்னிச்சர் இருக்கா? உள்ள வந்து பாருங்க. இது குடியிருக்கிற வீடா? எல்லாமே தெரியும் விஏஓக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட். வாங்க, இது குடியிருக்கிற வீடு நீங்க சொல்லுங்க எனக்கு. வாங்க, குடியிருக்கிற வீடுக்கு எனக்கு சாட்சி சொல்லுங்க. இப்படிதான் இருக்குமா குடியிருக்கிற வீடு? வெண்ணிலாவா? ஒரு தாசில்தாருக்கு அவ்வளவு பிஸியா இருக்கீங்களாமா? நான் ஒரு மாவட்ட collector, நான் வந்து ஒவ்வொரு வீடா உள்ள திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட் தாசில்தார்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா? உள்ள திறந்து உங்களால பார்க்க முடியாதா? இந்த வீடை பார்த்தா குடியிருக்கிற வீடு மாதிரி தெரியுதா? ஒரு பாத்திரம் கிடையாது, ஒரு பக்கெட் கிடையாது, மக்கு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வர்றீங்க, நீங்க நினைச்சீங்க நான் வாசல்ல அப்படியே படம் பார்த்துட்டு போயிருவோம். ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு டோர் நம்பர் வச்சிருக்காங்க. இந்த வீட்ல யார் இருக்காங்க?
பூட்டியாக தான் இருக்குது. வரும்போதெல்லாம் பூட்டியாக தாங்க.
பூட்டி தான் இருக்குன்னா உள்ள ஆள் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு நாள் கூட பார்க்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்கம்மா. இந்த வீட்டுல இருந்தாங்கன்னா தான் கணக்கு காட்டுவாங்களே. இப்ப நீங்க இருக்காங்கன்னு சொன்ன வீடே சும்மா தானே இருக்கு.